அம்மா, என் கர்ப்பத்துல இருந்த இவளும் கர்ப்ப கிரகத்துல இருக்கிற நீயும் வேற வேற இல்ல. ஓ அவதாரம் தான் இவ, இவளுக்கு மூலாதாரம் தான் நீ. சூரிய சந்திர சாட்சியா தேவர் மூவர் அறிய அதர்மத்தை அழிச்சு தர்மத்தை நிலைநாட்ட என் மகளை நான் உன் கோயிலுக்கு காணிக்கையாக்க தீர்மானிச்சிட்டம்மா, தீர்மானிச்சிட்டேன். காயத்ரி, இனி உனக்கு சர்வமும் இந்த சன்னிதானம் தான். உனக்கு ஒரு வீடு இருக்கு, தாய் தந்தை இருக்காங்க, இந்த நிமிஷத்தோட மறந்துடு. வா என்னோட. ம் மகமாயி.
சந்நிதியின் உள்ளிருக்கும் Samayapura Aatha, மண்டபத்தில் வந்தமர்ந்து மக்களைத்தான் காத்தாளே. தாயாக இருப்பவளே தாய் வயத்தில் பிறந்தாளே, பெண்மலரா பிறப்பெடுத்து கண்மலரை திறந்தாளே. சமயபுரா தானி சகலத்துக்கும் சாட்சி, உன் சந்நிதிய பார்த்தா ரெண்டு கண் கொள்ளாத காட்சி. சமயபுரா தானி சகலத்துக்கும் சாட்சி, உன் சந்நிதிய பார்த்தா ரெண்டு கண் கொள்ளாத காட்சி. சமயபுரா நீ சகலத்துக்கும் சாட்சி. ஆத்தாள பார்த்திடத்தான் ஆயிரமா கூடும், சன அலையா மோதிக்கிட்டு அருளு வந்தே ஆடும்.
ஆத்தாள பார்த்துடத்தான் ஆயிரமா கூடும். சனம் அல அலையா மோதிக்கிட்டு அருள் வந்தே ஆடும். பம்ப சத்தம் கேட்கையிலே புல்லரிக்கும் உடம்பு, நல்ல உடுக்க சத்தம் கேட்கையிலே வெட வெடக்கும் நரம்பு. பம்ப சத்தம் கேட்கையிலே புல்லரிக்கும் உடம்பு, நல்ல உடுக்க சத்தம் கேட்கையிலே வெட வெடக்கும் நரம்பு. Samayapura Aatha, நீ சகலத்துக்கும் சாட்சி. அம்மா என் தாயேன்னு கையேந்தி கேட்டா யாருக்கும் இல்லேன்னு அவ சொல்ல மாட்டா. நீ சொன்ன வாக்குக்கு மரியாதை கொடுப்பா, அத நீயும் மறந்தாக்க அனலாக கொதிப்பா. பலகாலம் பொறுப்பா சும்மாவே இருப்பா, பலகாலம் பொறுப்பா சும்மாவே இருப்பா. சந்தர்ப்பம் வரும்போது சொல்லாம முடிப்பா. பலகாலம் பொறுப்பா சும்மாவே இருப்பா, சந்தர்ப்பம் வரும்போது சொல்லாம முடிப்பா. Samayapura Aatha, நீ சகலத்துக்கும் சாட்சி. உன் சந்நிதிய பார்த்தா ரெண்டு கண் கொள்ளாத காட்சி. வெள்ளியிலே கண்ணு செஞ்சு உண்டியலில் போட்டா பூ விழுந்திருக்கும் விழிகளுக்கும் வெளிச்சம் வந்து தெரியும். வெள்ளியிலே கண்ணு செஞ்சு உண்டியலில் போட்டா பூ விழுந்திருக்கும் விழிகளுக்கும் வெளிச்சம் வந்து தெரியும். தப்பு செஞ்ச சன்மமெல்லாம் உப்பு வாங்கி போட்டா செஞ்ச தப்புகளும் பாவங்களும் உப்பு போல கரையும். தப்பு செஞ்ச சன்மமெல்லாம் உப்பு வாங்கி போட்டா செஞ்ச தப்புகளும் பாவங்களும் உப்பு போல கரையும். Samayapura Aatha, நீ சகலத்துக்கும் சாட்சி. Samayapura Aatha, நீ சகலத்துக்கும் சாட்சி.